Hi hello welcome to Pothukalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 11 செய்நன்றி அறிதல்ல இருந்து குறள் எண் 104 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவார். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? திணைத்துணை, திணை அப்படின்னா வந்து திணைப்பயிர், துணை அப்படின்னா வந்து அளவு, திணைப்பயிரின் அளவு. நன்றி செய்யினும் நன்றி செய்தாலும், பனைத்துணையா கொள்வர் அப்படின்னா வந்து பனை அப்படின்னா வந்து பனைமரம், துணையா அப்படின்னா வந்து அளவு, பனைமரத்தின் அளவாக கொள்வர். அந்த பயனை வந்து பனைமரத்தின் அளவாக கொள்வர். யாரு அப்படின்னா பயன் தெரிவார், அந்த பயனை வந்து அறிந்தவர். இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒருவர் வந்து திணை அளவுக்கு, திணைப்பயிரின் அளவுக்கு நமக்கு உதவியை செய்தாலும் அதனுடைய பயனை உணர்ந்தவர் வந்து அதனை பனைமரத்தின் அளவாக கருதி போற்றுவர் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவார். நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.